தாராபுரத்தில் சாலை பணியாளர்கள் கருப்பு துணியுடன் ஆர்ப்பாட்டம். திருப்பூர் மாவட்டம் தாராபுரத்தில் தமிழ்நாடு நெடுஞ்சாலைத்துறை சாலை பணியாளர்கள் சங்கத்தின் சார்பில் சாலை பணியாளர்களின் 41 மாத பணி நீக்க காலத்தை சென்னை உயர்நீதிமன்ற ஆணைப்படி பணிக்காலமாக முறைப்படுத்த வேண்டும் என வலியுறுத்தி தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் மற்றும் நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் ஏ.வ. வேலு ஆகியோரை கண்டித்து மாபெரும் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. தாராபுரம் ஆலங்கியம் சாலையில் உள்ள நெடுஞ்சாலைத்துறை கோட்ட பொறியாளர் அலுவலகம் முன்பு நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் சாலை பணியாளர்கள் கண்ணில் கருப்பு துணி கட்டியும் கையில் நீதி தராசை ஏந்தியும் தாங்கள் கோரிக்கைகளை வலியுறுத்தி கும்மியடித்து ஒப்பாரி வைத்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். போராட்டத்தில் கலந்து கொண்ட பணியாளர்கள், திமுக அரசு கடந்த தேர்தலில் வெற்றி பெற்றால் சாலை பணியாளர்களின் அனைத்து கோரிக்கைகளையும் நிறைவேற்றப்படும் என வாக்குறுதி அளித்திருந்ததை நினைவூட்டும் வகையில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் இதுவரை எந்த ஒரு வாக்குறுதியும் நிறைவேற்றவில்லை. 2026ஆம் ஆண்டு நடைபெறவுள்ள சட்டமன்ற தேர்தலில் சாலை பணியாளர்களின் வாக்குகளை நட விரும்பினால் எங்களது நீண்ட நாள் கோரிக்கைகளை உடனடியாக நிறைவேற்ற வேண்டும் என வலியுறுத்தினார்கள். இந்த ஆர்ப்பாட்டத்தின் போது கோட்ட தலைவர் ரங்கசாமி தலைமை வகித்தார். துணைத் தலைவர் தங்கவேலு முன்னிலை வகித்தார். கோட்ட செயலாளர் தில்லையப்பன் விளக்க உரையாற்றினார். பொதுச் செயலாளர் அம்சராஜ் நிறைவு உரையாற்றினார். பணியாளர்களின் முக்கிய கோரிக்கைகளான சாலை பணியாளர்களின் 41 மாத பணி நீக்க காலத்தை சென்னை உயர்நீதிமன்ற ஆணைப்படி பணிக்காலமாக முறைப்படுத்த வேண்டும். அதற்கென்று அரசால் தாக்கல் செய்யப்பட்டுள்ள மேல்முறையீட்டினை உடனடியாக திரும்ப பெற வேண்டும். உயர்நீதிமன்றத்தின் ஆணைப்படி உடனடியாக அமல்படுத்தி மாநில நெடுஞ்சாலை ஆணையத்தை கலைத்து நெடுஞ்சாலை பராமரிப்பு பணிகளை அரசு நேரடியாக ஏற்று நடத்த வேண்டும். கிராமப்புற இளைஞர்களுக்கு சாலை பணியாளராக பணி நியமனம் வழங்க வேண்டும். கருணை அடிப்படையில் பணி நியமனம் கோரி விண்ணப்பித்து காத்திருக்கும் சாலை பணியாளர் குடும்பத்தினருக்கு விரைந்து பணி நியமனம் வழங்க வேண்டும். தொழிலாளர் கல்வித்திறன் பெற சாலை பணியாளர்களுக்கு ரூபாய் 5200, 20,200 ஊதியம் அளவிலும் தரம் உயர்த்தியும் ரூபாய் 1900ஆக உயர்த்தி வழங்க வேண்டும். அதே போன்று தொடர்ந்து தாங்கள் கோரிக்கைகளை நிறைவேற்றாதாக சாலை பணியாளர்கள் தொடர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டு வருவதாகவும் தாராபுரம், மூலனூர், மடத்துக்குளம், உடுமலைப்பேட்டை உள்ளிட்ட பகுதிகளில் இருந்து 100க்கும் மேற்பட்ட பணியாளர்கள் கலந்து கொண்டதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சாலை பணியாளர்களின் நீண்ட நாள் கோரிக்கைகளை புறக்கணித்திருக்கும் தமிழக அரசுக்கு எதிராக எழுந்துள்ள இந்த குரல் அவர்களின் வாழ்வாதார போராட்டத்தை வெளிப்படுத்துவதற்கும் தமிழக அரசு உச்சநீதிமன்ற உத்தரவின்படி உடனடியாக தீர்மானம் எடுத்து சாலை பணியாளர்களுக்கு நீதி வழங்க வேண்டும் என்ற இப்போராட்டத்தினை முழக்கம் அளித்தது என்பதும் குறிப்பிடத்தக்கது. பேட்டி திரு அமல்ராஜ் மைனஸ் அம்சராஜ். திருப்பூர் மாவட்டத்திலிருந்து செய்தியாளர் சாய் பிரபாகரன்.
தமிழகம் முழுவதும் கோட்ட பொறியாளர் அலுவலகங்கள் தோறும் சாலை பணியாளர்கள் நீதி தராசு கையில் ஏந்தி கும்மியடி முழக்க போராட்டத்தை நடத்துகிறோம். இந்த போராட்டம் என்பது கோவில் திருவிழாவோ அல்லது சந்தோஷமான நிகழ்வுகளுக்காக நடத்தக்கூடிய கும்மியடி போராட்டம் அல்ல. எங்கள் வாழ்வை இருளில் தள்ளி இருக்கக்கூடிய தமிழக அரசு நீதிமன்ற தீர்ப்பை நிறைவேற்றி புதிய வெளிச்சத்திற்கு கொண்டு வர வேண்டும். சாலை பணியாளர்களின் 41 மாத கால பணிநீக்க காலத்தை பணிக்காலமாக முறைப்படுத்த வேண்டும். இறந்து போன சாலை பணியாளர் வாரிசுகளுக்கு கருணை அடிப்படையில் விரைந்து பணி வழங்க வேண்டும். அதே போன்று மாநில நெடுஞ்சாலை ஆணையம் என்ற பெயரில் தனியார் கார்ப்பரேட் முதலாளிகள் மக்கள் சொத்தாம் நெடுஞ்சாலைகளில் சுங்கவரி வசூல் கேட்களை நடத்தி சுங்கவரி வசூல் வேட்டை நடத்துவதற்கு அனுமதிக்கக்கூடிய தனியார் மய அரசாக இந்த அரசு இருக்கும் என்று சொன்னால் இது வன்மையான கண்டனத்திற்குரியது. மாநில நெடுஞ்சாலை ஆணையத்தை கலைத்திட வேண்டும். நெடுஞ்சாலைகள் கிராமப்புற இளைஞர்களுக்கு வேலை கொடுக்க வேண்டும் என்ற இந்த கும்மியடி முழக்க போராட்டத்தை நடத்துகிறோம். இந்த போராட்டத்தின் மூலம் எங்களுடைய கோரிக்கைகள் நிறைவேற்றப்படவில்லை என்று சொன்னால் டிசம்பர் 12, 13 தேதிகளில் எடப்பாடி கோட்டம் ஓமலூரில் நடக்கக்கூடிய எங்களுடைய மாநில மாநாடு இந்த அரசை மாற்றியமைப்பதற்கான போராட்டங்களை முன்னெடுக்கக்கூடிய சூழலுக்கு உருவாகும் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறோம். அரசு மீண்டும் வர வேண்டும் என்று எண்ணம் வைத்திருக்கிற முதல்வர் எங்களுடைய கோரிக்கைகளை நிறைவேற்றி நல்ல அரசை காப்பாற்றிக் கொள்ள வேண்டும் என்ற வேண்டுகோளை இந்த நேரத்தில் விடுக்கிறோம். தமிழ்நாடு நெடுஞ்சாலைத்துறை சாலை பணியாளர் சங்கத்தின் பொதுச் செயலாளர் அம்சராஜ்.